குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. GURU ASTRO TAMIL YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு இதுவரையில் 8ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் 14/5/2025 அன்று 9ஆம் இடத்திற்கு வராரு. இதனால இந்த பெயர்ச்சியில வந்து மிதுன ராசியிலேருந்து 5ஆம் பார்வையை அவங்க ராசியை குரு பகவான் பார்வை பண்றதுனால உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையை அதிகரிக்கும், ஒழுக்கமான சிந்தனைகள் மேலோங்கும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வந்து இறைவனோட அருளால் வந்து நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தகவல் தொடர்பு துறையில் ஈடுபடுறவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒப்பந்தங்கள் மூலமான நன்மைகள் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புக்கு இந்த சமயத்தில் இருக்குது. குழந்தை பாக்கியம், குலதெய்வ வழிபாடு நல்ல முறையில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சமயத்தில். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் மிகுதியாகும். அதே மாதிரி உங்களுடைய 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை பண்ணுறதுனால ஆழ்மனது சிந்தனைகள் வந்து நன்றாகவே இருக்கும். தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தில் வந்து நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. நல்ல சிந்தனைகள் இருக்கும். குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு வரும். வருமானம் நன்றாக வரும். அன்னதானம், தெய்வ காரியங்கள் வந்து அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி வெளியூர் சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு இது மிக அருமையான காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி ஒரு நற்காலமாக இருக்குது.